சினிமாவிலும் சரி அரசியலும் சரி பெண்களை மதிக்கக்கூடியவராக, பெண்களை போற்றக்கூடியவராக, பெண்களை தெய்வமாக நினைக்கக்கூடியவராக விளங்குபவர்தான் நமது இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR அவர்கள். அதனால தான் ஒவ்வொரு மேடைகள்லையும் அவர் பேசும்போது என்னை வாழ வைக்க தெய்வங்களாகிய தாய்மார்களே அப்படின்னு பேசுவார். அப்படிப்பட்ட புரட்சி தலைவரை மக்கள் அனைவரும் எங்கள் வீட்டு பிள்ளையாக கொண்டாடுவாங்க. ஒரு சமயம் நடந்த நிகழ்வை இப்போ சொல்கிறேன் பாருங்க. ஒரு வயதான அம்மா, அவங்களுக்கு கணவன் இல்லை, ஆனால் ஒரே ஒரு பெண்ணு தான் இருக்கிறாங்க. படிக்க வைக்கிறாங்க, ஆனால் படிக்கிறதுக்கு போதிய வசதி இல்லை. அவங்க காட்டில் வயல்வெளியெல்லாம் காஞ்சி போய் கிடக்குது, விளைச்சல் இல்லை. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு கஷ்டத்தில் மூழ்கிக்கிட்டு இருக்கிறாங்க. கடவுளாக வந்து நம்மளை காப்பாற்ற அந்த தெய்வம் எப்போ வரும் எப்போ வரும்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் அந்த செய்தி வருது. அதாவது பிரச்சாரத்துக்காக இந்த லைனில் வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படியாவது அவரை நம்ம சந்திக்கணும், தன்னுடைய குறையை சொல்லணும் அப்படின்னு வழிமேல் வெளி வச்சு காத்திருக்கிறாங்க. அப்படியே வருது அந்த தங்க தலைவனின் கார் அப்படியே ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக போய் நடு ரோட்டில் போய் நின்றுக்கிட்டு அந்த காரை வழிமறித்து நிறுத்துகிறாங்க. கொஞ்சம் இடைவெளி, கார் நின்றுது. அவரோட தலைவருடைய உதவியாளர்கள் இறங்கி வந்து அந்த அம்மாட்ட கேட்குறாங்க, அம்மா என்ன நீ பாட்டில் வந்து நடு ரோட்டில் நிற்கிற, வர்றது யாருன்னு தெரியுமில்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இந்த அம்மா சொல்கிறாங்க, தெரியுங்க, தெரிஞ்சுதான் நான் காரை நிறுத்தினேன் அப்படிங்கிறாங்க. என்ன தெரிஞ்சே நிறுத்தினீங்க அப்படின்ற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. அப்போ அந்த தங்க தலைவன் இறங்கி வர்றாரு அந்த அம்மாவை நோக்கி. சாமி, என் குல தெய்வமே, என் கண் கண்ட தெய்வமே அப்படின்னு அந்த அம்மாவும் பக்கத்தில் போகிறாங்க, தலைவரும் பக்கத்தில் வர்றாரு. வந்த உடனே அந்த அம்மாட்ட கேட்குறாரு, அம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே, சாமி எனக்கு ஒரே ஒரு பொண்ணு, எனக்கு வீட்டுக்காரும் இல்லை, என்னுடைய வயல்லாம் காஞ்சி கிடக்குது, எந்த விளைச்சல் இல்லாமல் கருகி போய் கிடக்குது. அதனால் உங்களுடைய அந்த பொன்னான பாதத்தை என்னுடைய மண்ணில் நடந்தீங்கன்னா அந்த மண்ணெல்லாம் பொன்னாகும் சாமி. ஒரே ஒரு முறை சுமார் ரெண்டு எட்டு வந்து அந்த மண்ணில் நீங்கள் நடந்துட்டு வந்துக்கிட்டு அது போதும் சாமி. அதுக்கு பிறகு என் பூமியெல்லாம் பொன் விளையும் பூமியாக மாறி என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தலைவர் அப்படியே பார்க்குறாரு. அதனால என்னம்மா வர்றேன் வாங்க அப்படிங்கிறாங்க. கூட இருந்த உதவியாளர்கள் எல்லாம் அப்படியே திகைச்சு நிற்கிறாங்க. சும்மா அந்த ரோட்டை விட்டு தலைவர் கீழே இறங்கி அந்த மண்ணில், அதாவது அந்த காஞ்சி போன அந்த மண்ணில் இறங்கி நடக்கிறாரு. எப்படி தெரியுங்களா நடக்கிறாரு? நடந்தால் அதிரும் ராஜ நடை, நாட்போறம் தொடரும் உனது படை. நடந்தால் அதிரும் ராஜ நடை, நாட்போறம் தொடரும் உனது படை. போர்க்களத்தில் தலையாவா வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ நீ நீ. அப்படி தலைவர் நடந்து வர்றாரு. ஒரு நட இல்லைங்க, ரெண்டு நட இல்லை, சும்மா இருபது நட அப்படி நடந்து வர்றாரு. அப்படியே அந்த அம்மா முகம் அப்படியே பரவசத்தில் அந்த கவலையெல்லாம் போக்கி, என் சாமி, என் குலசாமி இந்த மண்ணில் நான் சொன்னதுக்காக இறங்கி நடந்து வர்றாரு அப்படின்னு ரொம்ப உள்ள மகிழ்றாங்க, சந்தோஷப்படுறாங்க. அப்படியே அவங்க சந்தோஷத்தை பார்த்துக்கிட்டு தலைவர் என்ன தெரியுங்களா பண்ணுறாரு, பையிலிருந்து பணத்தை எடுத்து அந்த அம்மா கையில் கொடுத்து, அம்மா இதை நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் செலவெல்லாம் பார்த்துக்குங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் பெண்ணோட முழு படிப்பு செலவையும் நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அம்மா அப்படியே அந்த முகம் மலர்ச்சி சிரிக்குது, ரொம்ப சிரிக்கிறாங்க. சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீர் தனை மாற்றலாம், வாருங்கள் தோழர்களே, ஏற்பூட்டி தோளில் வைத்து இல்லாமை வீட்டில் வைத்து போராடும் காலம் எல்லாம் போனதம்மா. சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கிறேன், சிந்தும் கண்ணீர் தனை மாற்றுவேன் அப்படிங்கிறதுக்கு மாதிரி அந்த முகத்துல வந்த சிரிப்பை பார்த்து சந்தோஷமா வர்றாரு நமது புரட்சி தலைவர் MGR. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நிகழ்வு.
அதாவது எப்பயுமே புரட்சி தலைவருடைய ராமாவரம் தோட்டத்தில் சும்மா மக்கள் ஜே ஜேன்னு நிரம்பி வழிவாங்க, வந்து சாப்பிடுவாங்க. தலைவர்கிட்ட தமது தேவைகளுக்கு ஏற்ப பணத்தை வாங்கிட்டு போய்கிட்டு இருப்பாங்க. தனது கஷ்டங்களுக்கு அரும் மருந்தாக நம்ம தலைவர் விளங்குவார். அதே மாதிரி தலைவர்கிட்ட பணம் வாங்குறதுக்காக நிறையா பேர் கியூவில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. தலைவர் வர்றவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே சிரிச்சுக்கிட்டு அவங்கள குறைகளை கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு அந்த கையில், அதாவது அவருடைய பொன்னிறமான அந்த கையில் அப்படியே பணத்தை எல்லாத்துக்கும் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாங்க, தலைவர்கிட்ட பணம் வாங்குறதுக்காக ஒரு பெண் என்ன செய்கிறாங்க, அந்த தலைவருடைய ராமாரந்தோட கேட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு உள்ளே வரத்துக்கு முன்னாடியே தன் க கழுத்தில் இருக்கிறது காதில் இருக்கிறது எல்லாத்தையும் கழட்டி சுருக்க பையில் போட்டு வச்சுக்கிட்டு வர்றாங்க. அதை வந்து தலைவரோட உதவியாளர் பார்த்துட்றாங்க. பார்த்த உடனே தலைவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, நைஸாக சொல்கிறாங்க, அண்ணே அண்ணே அந்த பச்சை சீலை கட்டிட்டு வருதுங்க பார்த்தீங்களா, அந்த பொண்ணு நல்ல ஒரு வசதியாக இருப்பாங்க போல தெரியுது, தன் மூக்கில் காதில் போட்டிருக்கிறதெல்லாம் கழட்டி பைய சுருக்கு பையில் போட்டுக்கிட்டு அப்படி இல்லாத மாதிரி வர்றாங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவர் போய் பக்கத்துலேயே நிற்கிறாரு. தலைவர் எப்பயும் போல் எல்லாத்துக்கும் அப்படியே கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறாரு. அவங்களும் வாங்கி தலைவர் இருக்கிற சந்தோஷத்தில் கும்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. கரெக்டாக இந்த பெண் வந்துட்டாங்க. அந்த பச்சை சேலை கட்டின அந்த பொண்ணு வந்துட்டாங்க. தலைவர் அப்போ பார்க்குறாரு, அந்த பொண்ணை பார்க்குறாரு, பார்த்துட்டு அந்த உதவியாளரையும் பார்க்குறாரு. எல்லோருக்கும் ஒரு கையில் தானே கொடுத்தாரு, இந்த பெண்ணுக்கு மட்டும் ரெண்டு கையில் பணம் தள்ளி கொடுக்குறாரு. ரெண்டு கையில் பணம் தள்ளி கொடுக்குறாரு. அவங்களும் வாங்கிட்டு கும்பிட்டு சரி சார் வரேன்ட்டு கிளம்பிடுறாங்க. எல்லாம் போன உடனே தலைவர்கிட்ட அந்த உதவியாளர் சொல்கிறாரு, அண்ணே நான் அப்போவே சொன்னேனே அந்த அம்மா வந்து நல்லா ஒரு வசதியான இருப்பாங்க போல் தெரியுது, அதனால தான் கையில் கழுத்தில் காதில் எல்லாம் மூக்கில் இருந்ததெல்லாம் கழட்டி வச்சுட்டு உங்கள்கிட்ட பணம் வாங்கணுங்கிறதுக்காக வந்துட்டாங்க, நீங்களும் நான் சொன்னேன் நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே தலைவர் அவர்கிட்ட கேட்குறாரு, ஆமாம் இது என்ன இடம்? ம் இது என்ன இடம்? ராமபுரம் தோட்டம் அல்லவா? இங்கே என்ன நினச்சிட்டு வராங்க? இங்கே வந்தால் பசியாறலாம், தான் கஷ்டத்துக்கு தேவையான பணத்தை வாங்கலாம் அப்படின்னு நினச்சி தானே வர்றாங்க. அப்படி வர்றவங்க ஏழையா பணக்காரங்களா இருக்கிறவங்களா இல்லாதவங்களான்னு நான் பார்க்கக்கூடாது. ம் நம்மக்கிட்ட வந்துட்டா இவர்கிட்ட போனால் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் தானே வர்றாங்க. அந்த நம்பிக்கையை நம்ம என்றைக்கு வீணடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இந்த உதவியாளர் அப்படி ஸ்தம்பிச்சு போகிறாரு. அதுக்காக தானே அவருக்கு பாட்டே பாடி வச்சாங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ, அண்ணா கொள்கை காக்கும் எங்கள் புரட்சி தலைவர் கரங்களே, கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ, அண்ணா கொள்கை காக்கும் எங்கள் புரட்சி தலைவர் கரங்களே. உழைத்து உழைத்து உயர்ந்த தலைவன் எந்த தலைவனோ, உழைத்து உழைத்து உயர்ந்த தலைவன் எந்த தலைவனோ, இந்த உலகம் முழுதும் புகழும் அந்த மக்கள் தலைவனே, இந்த உலகம் முழுதும் புகழும் அந்த மக்கள் தலைவனே. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ, அண்ணா கொள்கை காக்கும் எங்கள் புரட்சி தலைவர் கரங்களே. என்னங்க இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன்.